முப்பது நாள் வைத்தியம் பண்ணிங்கன்னா முடி கொட்டுறது நின்றோம்.
முப்பது நாள்ல.
முப்பதே நாள், டெய்லி அரை மணி நேரம் எழுதி வச்சுக்கோங்க. ஏங்க சொட்டை இங்கே மட்டும் விழுகுது, யாருக்கு இங்கே விழுகிறது இல்லையா? அப்போ ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா அது ஒரு காரணம் இருக்கும். உடம்புல இன்டர்னல் ஹீட்டு கூடுது. Hot air tends to move up. எது வரைக்கும் போகலாம்? உச்சந்தலை வரைக்கும் தான் போகலாம். அப்போ உச்சந்தலைக்கு அடி என்ன இருக்கும்னா முடிக்கால் இருக்கும். அப்போ முடிக்காலை எரிக்கிறதுனால வேர் போச்சுன்னா செடி கீழே விழுந்துரும். எங்கள் பாடப்படி liver meridian opens into the eye. அப்போ லிவரில் வரக்கூடிய எந்த ஹீட்டும் ஐயில் வந்து நிற்கும். ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு எமோஷன். அதில் லிவருக்குள்ள எமோஷன் கோவம். அதில் கோவப்பட்டே லிவர் பற்றிக்கிட்டு எரியும். அப்போ கண்ணு செவக்குது. ஆல்கஹால் குடிச்சிங்கன்னா லிவர் தான் கெட்டு போகும். அப்போ திருப்பி ஃபயர், கண்ணு செவக்குது. ஹீட்டை எடுத்துட்டீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த pcod குறைஞ்சிரும். அறுபது நாள் வைத்தியம் பண்ணிங்கன்னாப்ப pcod காணாம போயிடும். அந்த உள்ள உள்ள ஹீட் இருக்குல்ல, அது சில நேரம் கர்ப்பத்தை வர விடாது. ஆனால் pcod இருக்கிற எல்லாருக்குமே குழந்தை பெறாதுன்னு சொல்ல முடியாது. தைராய்டு இதுக்கெல்லாம் இருக்குல்ல, யாராவது ட்ரீட்மெண்ட் முடிக்கிறாங்களா? நடந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன தெரியுமாடா? இந்த உடம்புல உள்ள ஹார்மோனில் ஒம்பது ஹார்மோன் தான் கண்டுபிடிச்சிருக்கான். பாடியில் தொள்ளாயிரம் ஹார்மோன் இருக்கலாம். இன்டர்னல் செக்ரேஷன்ற பேரில் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்கு. அதை குத்துனா தொள்ளாயிரம் இல்லை ஒன்பதாயிரம் என்சைம் வரனாலும் வந்து.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. The world needs you.
Summer வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். V G T Holidays.
G T Holidays, South India's number one travel brand.
Health talkies பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு பிரபல Acupuncture மருத்துவர் டாக்டர் முத்துக்குமார் அவர்களோட தான் இருக்கோம். நிறைய விஷயங்கள் Acupuncture ல எப்படி ஒரு ட்ரீட்மெண்ட் பல விஷயங்களுக்கு பண்றாங்க அப்படின்றத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சரி, இன்னைக்கு இளைஞர்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கவலை முடி கொட்டுறது அப்படின்றது.
அப்சல்யூட்லி.
தேள் கொட்டினா கூட நாங்க தாங்கிப்போம் போல, ஆனா முடி கொட்டுறது எங்களால தாங்கிக்கவே முடியல.
ஆமாம்
அதுக்கு ஏதாவது Acupuncture ல?
ஆமாம். இப்போ என்னோட கேள்வி என்னங்கன்னாங்க, நீங்கள் எல்லாரும் முடி கொட்டுறதை பற்றி பேசுகிறீங்க. அதை தலையில் முடி வந்து இங்கேருந்து இது வரைக்கும் உள்ளது ஒரே அனாட்டமி, ஒரே ஃபிசியாலஜி தான்.
ம் ம்
ஆனால் ஏங்க சொட்டை இங்கே மட்டும் விழுகுது, யாருக்கு இங்கே விழுகிறது இல்லையா?
ம் ம் ம்
யோசிச்சிருக்கீங்களா யாராவது? அப்போ ஏன் அப்படி நடக்குது அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். எங்கள் அலோபதியில் சொல்லலை, டேண்ட்ரஃபு, நம்ம பரம்பரை, யூசேஜ் ஆஃப் ஷாம்பு, நீங்கள் சரியாக வைக்கலை அப்படிங்கிறது சொல்கிறோம். Nothing was true. Calcium deficiency சொல்கிறோம். அப்போ கால்சியம் மாத்திரை கொடுத்தா நிற்கணும்ல, நிற்காது. அப்போ இந்த முடி கொட்டுறது என்ன அப்படின்னு எங்களுக்கு ஒரு கேள்வி வந்தால் எங்கள் பாடம் என்ன சொல்கிறதுனா, உடம்புல இன்டர்னல் ஹீட்டு கூடுது.
ம் ம்
Hot air tends to move up. எது வரைக்கும் போகலாம்? உச்சந்தலை வரைக்கும் தான் போகலாம். அப்போ உச்சந்தலைக்கு அடி என்ன இருக்கும்னா முடிக்கால் இருக்கும். அப்போ முடிக்காலை எரிக்கிறதுனால வேர் போச்சுன்னா செடி கீழே விழுந்துரும். அப்போ அந்த முடிக்காலோட வேர் போச்சுன்னா முடி தின்னோட்டாகி உதிர்ந்துருது அப்படின்னு சொன்னாங்க எங்கள் பாடம். இதை நான் எப்படி கன்ஃபார்ம் பண்ணுவேன்னா, நம்ம உடம்புலேயே முடி முதல்ல எங்கே போகுதுன்னா இங்கே தான் போகுது. இதுக்கு பேர் வேர்டெக்ஸ் மேலே. காரணம் என்னென்னா, ஹாட் ஏர் உச்சமான இடத்துல போய் நிற்கும், அதுதான் இங்கே முதல்ல முடி ஓட்டுது.
ம்.
இந்த ரெண்டு இடம் புடப்பா இருக்கு பாருங்க.
ஆமா.
அப்போ இங்கே போய் அந்த ஹாட் ஏர் லாட்ஜ் ஆகிடுது. அதுதான் அடுத்து இங்கே ஆரம்பிக்குது ஜென்ஸுக்கு.
ம், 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 ம்.
இங்கே நடுவில் இருக்கு பாருங்க, அது வந்து இப்படி இருக்குது.
ம், ம்.
இப்படி இருக்கனால அது போகுது.
ம், ம், ம்.
அப்போ எனக்கு காரணம் தெரியுறதுனால வைத்தியம் ரொம்ப சிம்பிள். இந்த முடி கொட்டுறதுல உள்ள இந்த ஹாட் ஏர் எடுத்துட்டு அந்த ஹாட் ஏர் ப்ரொடக்ஷனை நிப்பாட்டிட்டு அந்த முடிக்காலுக்கு நான் தெம்பு உண்டாக்கிட்டேன்னா ஆட்டோமேட்டிக்காக முடி வளர்ந்துதான் ஆகும். நான் மிச்சம் யாரையுமே குறை சொல்லல. பட் என்னுடைய தாழ்மையான கேள்வி ஒன்று என்னென்னா, ஷேவ் பண்ணிட்டு தரணும்னா சொர சொரங்குது. முடி இல்லாத இடத்த நீங்கள் வழுக்க விழுந்த இடத்த தொட்டி பாருங்க, பாலிஷாக இருக்கும். அப்போ என்ன அர்த்தம்னா அங்கே மூடிடுச்சு. இப்போ நீங்கள் எவ்வளோ தான் ஹேர் பெட்டு நல்லா இருந்தாலும் எப்படி உடச்சிக்கிட்டு வெளியில் வரும்? ஏன்னா பிறந்ததுலேருந்து முடியுதுங்க, பல்லு மாதிரி பாதியில் வரல.
ம்.
அப்போ எப்படி வரும்? இப்போ நாங்கள் என்னென்னா இதுக்கு என்ன செய்வோம்னா, ப்ளம் பிளாசம் நீடில் ஒன்று நீடில் அதை வச்சு நாங்கள் அடித்தோம்னா ஒரு அடி அடிச்சிங்கனாலே ஒரு ஆறு இடத்துல ஓட்ட விடுவோம். But not be painful. நான் ஒரு பக்கம் அந்த முடிக்காலை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டே இருப்பேன், ஒரு பக்கம் அந்த மேலே அதை ஓப்பன் ஓட்ட போட்டே இருப்பேன். ஸோ அது வழியே முடி வெளியே வர்றதுக்கு எனக்கு ரொம்ப சிம்பிள். முப்பது நாள் வைத்தியம் பண்ணிங்கன்னா முடி கொட்டுறது நின்றோம்.
முப்பதே நாள்ல.
முப்பதே நாள், டெய்லி அரை மணி நேரம் எழுதி வச்சுக்கோங்க. யார்கிட்ட வரணும் யாரை வேணாலும் அனுப்பிச்சி வைங்க. முப்பதே நாள் முடி கொட்டுறது முதல்ல நிற்கும். ஏன்னா வண்டி போகும்போதுங்க, வண்டி ஓட்டிகிட்டே போகும்போது பிரேக் அடிக்காமல் யூட்டன் எடுக்க முடியாது. அப்போ முடி கொட்டுறதை நிப்பாட்டாமல் என்னால் முடியை வளர்க்க முடியாது. அதுக்கப்புறம் முடி வளர்க்குறது சில பல நாட்கள். அதில் அந்த கருப்பு புள்ளி தெரிகிற வரைக்கும் தான். கருப்பு புள்ளி தெரிஞ்சால் நீங்கள் போயிட்டு வாங்க தம்பின்னு சொல்லிடுவோம். அது ஆட்டோமேட்டிக்காக முடி வளர்ந்துடும்.
இதை கேட்டதுக்கு அப்புறம் ரொம்ப மனசுக்கே வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டெய்லியும் அரை மணி நேரம், மருந்து மாத்திரை எதுவுமே கிடையாது.
Super sir. இன்னைக்கு வந்து நாங்க நிறைய ஸ்கிரீன் டைம் பாக்குறோம். ஐடில ஒர்க் பண்றவங்களும் சரி, இல்ல ஒரு நார்மல் இளநீ கடையில நிக்கிற ஒரு அண்ணா கூட ஸ்கிரீனை நிறைய பாக்குறாரு, மொபைல் பாக்குறாங்க. அப்படி இருக்கும் போது அந்த ஐ விஷனுக்கு இப்ப நிறைய ஒரு ஸ்ட்ரெஸ் போய்கிட்டே இருக்கு. அப்ப ஐ ரிலேட்டடா எழும்புற பிரச்சனைகளுக்கு Acupuncture ல ட்ரீட்மெண்ட் இருக்கா?
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கு. இது எப்படி நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த ஐயை பற்றின வெளிப்பாடு எங்கள் அலோபதியில் ரொம்ப கம்மி. நான் கேட்குற பதில் சொல்லுங்க. ஒருத்தன் கோவப்படுறான், கண்ணி எங்கே செவக்குது? கோவப்பட்டா பட்டுட்டு போ, கண்ணி ஏன் செவக்குது?
அந்த ப்ரெஷர்.
இருங்க, தண்ணியை போடுறான், தண்ணி போடணும் கண்ணு செவக்குது.
ஆ ஆமா.
எப்படி கண்ணுக்கு அது என்ன இருக்குது? சரி, ஜாண்டிஸ் வருது, அது லிவர்லன்னு சொல்கிற, கண்ணு ஏன் காலியாகுது, மஞ்சள் கலர் ஆகுது இல்லையா?
ம். ம்.
இப்படி நிறைய கேள்விகள் இருக்குது. அப்போ கண்ணுன்றது ஒரு தனி என்டிட்டி கிடையாது. எங்கள் பாடப்படி liver meridian opens into the eye. அப்போ லிவரில் வரக்கூடிய எந்த ஹீட்டும் ஐயில் வந்து நிற்கும். ஒவ்வொரு ஆர்கனுக்கும் ஒவ்வொரு எமோஷன்.
ம்.
அதில் லிவருக்குள்ள எமோஷன் கோபம். அதில் கோவப்பட்டே லிவர் பற்றிக்கிட்டு எரியும், அப்போ கண்ணு செவக்குது. ஆல்கஹால் குடிச்சிங்கன்னா லிவர் தான் கெட்டு போகும், அப்போ திருப்பி ஃபயர், கண்ணு செவக்குது. லிவரில் வந்து ஜாண்டிஸ் வருது, கண்ணு மஞ்சள் ஆகுது. என்னால் காரணம் சொல்ல முடியும், சொல்ல புரியுதுங்களாடா? அதனால எங்களை பொறுத்த மட்டுக்கும் கண்ணில் உள்ள எந்த பிரச்சனையும், இப்போ நீங்கள் சொன்னால் இது ரொம்ப ஆச்சரியமான விஷயம், ரெட்டினைட்டிஸ் பிக்மெண்டோசான்னு ஒரு கேள்வி, ஒரு கேஸ், ஆர்பின்னு பேர். உலகம் முழுக்க அதுக்கு ட்ரீட்மெண்ட் கிடையாது. இந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து என்னென்னா ஒரு பிரச்சனை, அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து ஒரு கிளப் வச்சுருக்காங்க. இப்போ எங்கேயாவது உண்டு அந்த கொடுமை. அவங்க இதில் மந்த்லி மந்த்லி பிரெய்லியில் மேகசின் வருது.
ம்.
அந்த மேகசினை படித்து தடவி பார்த்து தடவி பார்த்து அவங்க படிக்கணும். படித்தா என் டயத்தை எப்படி நான் நல்லா இருக்கிறேன், உன் டயத்தை நீ எப்படி நல்லா, காரணம் என்ன, வைத்தியம் கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிளாக்கோமான்னு ஒரு வியாதி இருக்குது, கண்ணில் ப்ரெஷர் கூடுறது, அதுக்கு இன்னைக்கு வரைக்கும் வைத்தியம் சொல்லப்படல.
ம்.
சர்ஜிக்கல் இன்டர்வென்ஷன்ஸ் இருக்குது, ஆனால் ஓரளவு தான். இதெல்லாம் வந்துங்க நாங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா இருக்கோம். அது மாதிரி இந்த நைட் விஷன் சொல்கிறோம்ல, ராத்திரி ராத்திரி எனக்கு கண்ணு தெரியாதுன்ட்டு, ஈஸியாக வைத்தியம் பண்ணலாம்.
ம், ம், ம்.
அதெல்லாம் நாளாகுமே ஒழிய இதெல்லாம் முழுமையான தீர்வு இருக்குது. இப்போ கண் பார்வை நமக்கு கண்ணாடி போடுறோம்லப்பா, இதில் சின்ன பிள்ளைங்க கல்யாணத்துக்கு நிற்கிற பிள்ளைங்களுக்கு சொட்டை சோடா பாட்டில் கண்ணாடி இருந்தால் அந்த பிள்ளைங்க பொண்ணுமாக்கு வரவங்க கல்யாணம் முடிக்க மாட்டாங்க. எயிட் நைன்லாம் பார்த்துருக்கேன் கோலர். அவங்களுக்கெல்லாம் நாங்கள் ட்ரீட் பண்ணோம். அறுபது நாள் பண்ணிங்கன்னா பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சிரும். அடுத்த பதினஞ்சு நாளில் பாயிண்ட் ஃபைவ் குறைஞ்சிரும். ஆறு வர வச்சு எங்கள் அலோபதியில் அனுப்பினோம்னா அவங்க லேசரில் கரெக்ட் பண்ணிடுவாங்க. அதை ஒன்றும் கண்ணாடியை போட வேண்டியதில்லை. இது எல்லாமே அக்குபஞ்சரில் முடியும். காரணம் எங்களுக்கு அக்குபஞ்சரில் இது கண்ணை எதை கண்ட்ரோல் பண்ணுதுன்னு தெரியும்.
இன்னைக்கு இருக்கிற நிறைய மகளிருக்கு வந்து இந்த pcod, பிசிஓஎஸ் அப்படின்ற பிரச்சனைகள்லாம் இருக்கு இல்லையா? இன்ஃபர்டிலிட்டி ப்ராப்ளம்ஸ். இதுக்கு அக்குபஞ்சர்ல என்ன ட்ரீட்மெண்ட் கிடைக்கும்?
இப்போ நீங்கள் இந்த இடம் இருக்கலாம், இந்த இடத்துல வந்து நமக்கு முட்டை முட்டையாக வரும் பார்த்துருக்கீங்களா? நம்ம அப்படியே உடைச்சுவோம், தண்ணி கட்டியாக வரும்.
ஆமா. ம், ம்.
ரொம்ப ஹீட்டோ இல்லை உரப்போ சாப்பிட்டா அப்படி வரும்.
ஆமா, ஆமா.
உடம்புக்குள்ளே செக்ரேட்டரி கிளாண்ட் எங்கெங்கே இருக்கோ அங்கெல்லாம் ஹீட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி முட்டை வரும்.
ம்.
அதுதான் pcod, நீர் கட்டிங்க.
நீர்க்கட்டிகள்.
இந்த சிஸ்டுக்கும் டியூமருக்குள்ள வித்தியாசம் என்னென்னா, சிஸ்டுன்றது ஒரு பால், அதுக்குள்ளே நீர் இருக்கும். டியூமர்ன்றது அப்படி இல்லை, ஒரு பேரிக்காய் ஒரு கொய்யாக்காய் மாதிரி உள்ளேருந்தே கட்டியாக வரும். நான் அதை பற்றி பேசலை.
ம்.
சிஸ்டில் குறிப்பாக உள்ள நீர் கட்டி தான்.
ம்.
இந்த இதில் ஹீட்டை எடுத்துட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக அந்த pcod குறைஞ்சிரும்.
ம். ம், ம்.
அறுபது நாள் வைத்தியம் பண்ணிங்கன்னாப்பா pcod காணா போயிடும். Very simple. நம்ம கர்ப்பத்துக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்றதை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு வாதம் எங்கள் அக்குபஞ்சரை பொறுத்த மட்டும். அந்த உள்ளே உள்ள ஹீட் இருக்குல்ல, அது சில நேரம் கர்ப்பத்தை வரவிடாது. ஆனால் pcod இல்லை இருக்கிற எல்லாருக்குமே குழந்தை பெறாதுன்னு சொல்ல முடியாது. தெளிவாக pcod வந்துருச்சா இனிமேல் குழந்தை பெறாதுமா சொல்லவே முடியாது. நிறைய பேருக்கு பிறந்திருக்கு. அது ஒரு ராங் நோஷன்.
pcod, பிசிஓஎஸ் பத்தி கேட்டேன். ஆனா ஒரு வயதுக்கு அப்புறமா மகளிருக்கு அந்த menopase அப்படின்ற ஒரு ஸ்டேஜ் வருது. அப்போ அவங்களுக்கு பயங்கரமான Mood Swings, ஹாட் ஃபிளாஷஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் உடலுக்குள்ள நடக்குது. அப்போ அதை எப்படி நீங்க கண்ட்ரோல் பண்றீங்க?
இல்லை, அது கண்ட்ரோல்லாம் பண்ண முடியாதுப்பா. காரணம் இது எல்லாமே ஹார்மோனல் இம்பேலன்ஸ் தான் நடக்குது.
ஆமா.
இந்த ஹார்மோனல் இம்பேலன்ஸ் வந்து ஏன் எல்லாருக்கும் நடக்கலை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குது. அது தன்னை பற்றின நினைவுகள் யார் ரொம்ப ஸ்ட்ராங்காக வச்சுருக்காங்களோ.
அவங்களால ஏற்றுக்கொள்ள, தனக்கு மீறி அவங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. என்னன்னா, எனக்கு வயசாயிருச்சுன்ற ஒரு ஃபீல். எந்தெந்த லேடிஸுக்கெல்லாம் அந்த மாதிரியான எண்ணம் இருக்கும், நம்ம வயசாகி போச்சு, நம்ம வீட்டுக்காரர் நம்மளை பார்க்க மாட்டார், இல்லை நானே வயசாகி போச்சு. நிறைய லேடிஸுக்கு அந்த பிரச்சனை இருக்குது. அவங்களுக்கு மட்டும்தான் நீங்கள் சொல்கிற இந்த Mood Swing எல்லாம் வரும். ஸோ ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால் நடக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயம் தூண்டப்படுது.
ம்.
ஸோ எனக்கு ரொம்ப சிம்பிள், ஹார்மோனுக்கு வைத்தியம் இருக்குது எங்களுக்கு. இப்போ நீங்கள் ஹார்மோன்காரங்களுக்கு நம்ம எண்டோக்ரைனாலஜியில் தைராய்டு அதுக்கெல்லாம் இருக்குல்ல, யாராவது ட்ரீட்மெண்ட் முடிக்கிறாங்களா?
ம். ம்.
நடந்துக்கிட்டே இருக்கும். காரணம் என்ன தெரியுமாடா? இந்த உடம்புல உள்ள ஹார்மோனில் ஒம்பது ஹார்மோன் தான் கண்டுபிடிச்சிருக்கோம். பாடியில் தொள்ளாயிரம் ஹார்மோன் இருக்கலாம், இன்னும் கண்டுபிடிக்காமல் இருக்கலாம். அப்போ கண்டுபிடிச்சதை வச்சு நாங்கள் my my மாத்திரை மருந்து விளையாடுறோம். அப்போ அது எப்படி முழுமையாகும்? ஆமாம், இதே தானே எனக்கும். ஆனால் எனக்கு என்ன சௌகரியம்னா, இன்டர்னல் செக்ரேஷன்ற பேரில் ஒரே ஒரு பாயிண்ட் இருக்குது. அதை குத்துனா தொள்ளாயிரம் இல்லை ஒம்பதாயிரம் எந்த வரனாலும் வந்துடும்.